பஸ் பார்த்துட்டியா?
வெள்ளை வந்துச்சு.
என்னங்க ரெடி ஆயிட்டீங்களா? போலாமா நம்ம?
என்ன நீங்கள் ரெடிங்களா?
நான் ரெடிங்க. என்னப்பா
ஏய் என்ன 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 பாஷை இது? புரியல எனக்கு.
என்னங்க உங்களுக்கு இந்த பாஷை தெரியாதா?
ஏங்க எனக்கு தெரியாதுங்க. எனக்கு
தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த பாஷையில பேசுறீங்களே.
வாங்க.
ஏங்க எனக்கு மட்டும் தான் தெரியுங்க எனக்கு.
ஏனுங்க போட்டாவே அந்த வாசம் தாங்க.
ஏனுங்க இங்க போட்டாலே ஒரு பாஷை இருக்குதுங்க.
வாச
அப்படிங்களாங்க?
ஆமாங்க.
அப்போ இப்படி பேசும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு.
ஏங்க எங்கங்க போறோம்?
கோயம்புத்தூர்.
Welcome to Nagaichuvaigal vlogs. வணக்கம் தான் மாப்பிள. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து கோயம்புத்தூர் கிளம்புறோம்.
ஏய் பஸ் வந்துப்பா.
ஏய் இன்னும் டைம் இருக்கா? அது இருக்க போல பேச பேச.
பஸ் வந்துச்சு. சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்புறோம். கோயம்புத்தூர்ல வந்து உங்களை மீட் பண்ணுறோம்.
யாரை மீட் பண்ணுவேன்?
ஆ தெரியல, யாரையும் ஒருத்தர் மீட் பண்ணுறோம்.
யார் மீட்?
வாங்க போவோம். ஓ இப்போதான் வந்து ட்ராக்ல என்ன ஊற்றிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேகமாக போகுது.
நான் ஏரியா இது?
எல்லா ஏரியா நம்ம ஏரியா தான். ஒரு வழியாக வந்து ஒரு போராட்டத்தை தாண்டி வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வந்து சேர்ந்துட்டோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடலாம். கோயம்புத்தூர் வந்தாச்சு. நன்றி. அது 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 என்ன அது அது பொதுவாக எல்லாரும் வந்து அலப்புறம் கிளப்புறோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்?
கிளப்புறா அறப்புறா.
அது அந்த டைலாக் வேணாம், நீங்கள் சொல்லுடா.
நீ பேச முடிவு பண்ணிட்டாது, இதே சொல்லு.
பறக்க விட்றான். வாங்க, இது கத்தினா எனக்கு வெளியே போயிடலாம். வாங்க.
ஐயனா அங்க பேர் எஸ்ஆர் இருந்தது, நடுவில் போய் டீ போடவா? எஸ்டிஆர்.
கோயம்புத்தூர் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தோடனே ஒரு பெரிய வரவேற்பு நம்மளுக்கு. ஆட்டோக்கார நண்பர்கள்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வந்து வரவேற்பு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஊரே நமக்கு வரவேற்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைடா, அடே அடே ஒரு வைபா இருக்கு பாத்தியா கோயம்புத்தூர் உள்ள வந்தோன்னா.
அதான்டா வாசனையே வந்து இனிப்பா இருக்குது.
வாசலிலே இனிப்பு காரெல்லாம் வந்து பார்த்துருவாங்க.
மசாலா போட்டுருக்காங்க.
புரியுதா?
நம்ம வந்து சென்னையில் டீ குடிச்சிருக்கோம், திருச்சியில் டீ குடிச்சிருக்கோம், வேற எங்க வந்தவாசிக்கு போகிற வழியில டீ குடிச்சிருக்கோம், வேற எங்க கேரளாவில் டீ குடிச்சிருக்கோம்.
நான் அது
கோயம்புத்தூர்ல இப்போ தான் முத முறையாக டீ குடிக்க போகிறோம்.
கோயம்புத்தூர் டீ தான் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டது இல்லை, கேள்விப்பட்டதில்லை.
இல்லை இல்லை, குச்சி அப்படிலாம் இல்லை. அதான்
எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அருமை அருமை.
ஆவரேஜாக இருக்குது. எப்பவும் போல சென்னையில் இருக்க மாதிரி தான் இருக்குது.
இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிடும்.
டீக்கு ரொம்ப இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுங்க, கொஞ்சம் ஆவரேஜ் தான்.
இல்லை, அதான் நான் பேசுகிறேன். அது ஒரு சில கன்னடா அந்த மாதிரி.
ஆமாம், நம்ம இப்போ வந்து அடுத்தடுத்து
அது வந்து நம்ம கோயம்புத்தூரே தப்பு சொல்ல முடியாது.
பயப்படுறான் இவனும் பயப்படுறான்.
அதிகமான நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு தான்டா.
ஏன்
நோ பார்க்கிங் போர்டு போட்டிருந்தாலும் அது கீழே வண்டி நிற்கிறது தான் வந்து தமிழ்நாடு பழக்கம்.
அதை காமிச்சாத, கேமரா காமிச்சாத.
கேமரா அங்கே காட்டாத ப்ரோ, வா வா வா, காமிச்சா அவன் மாட்டிப்பான்.
இதோ அப்புறம் எலியா வெற்றி மாதிரி ஆகிட்டேன் நான்.
நோ, கோயம்புத்தூர்ல எலி கூட இருக்குதுங்க.
ஆ இதோ பாரு.
அங்கே பாருங்க, ஓடுது பாருங்க. எலின்றது வந்து 12:30 மணிக்கு மேலே தான் சுத்தம் தெரியுமா?
ஆ
நான் உங்களுக்கு நான் பாத்ரூம் போக வருவேன் நைட்டு.
அப்படியா? ஏன்? டேய், அது உங்கள் வீட்டிலடா.
எங்கள் வீட்டில் இல்லைண்ணா, எங்கள் வீட்டு வெளியே தான் பாத்ரூம் வெளியே.
ஆ
இவ்வளோ பெரிய எலி வந்து ஓடுங்க அப்படியே கால் கடியில் அப்படியே ரைட்டாக குளிச்சுட்டு போவோங்க.
ஆ
இங்கேருந்து பேசிடலாமாங்க? அவ்வளோதான் வாங்க, கேமராமேன் சொல்லிட்டாரு, இங்கே பேசிடுவோம்.
நீ ஓரமா.
காரணம் இது போலீஸ்கார் மாதிரி இருக்குங்க. இங்கேருந்து பேசினா செருப்பு அடிப்போம் முடியாது.
அப்படியா?
எனக்கு கோயம்புத்தூர் மக்களுக்கு முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது காந்திபுரம் வந்தாச்சு. காந்திபுரம்னு எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல.
கோயம்புத்தூர்ல இருக்க காந்திபுரங்க.
கோயம்புத்தூர்ல இருக்க காந்திபுரத்தில் வந்து ரூம் புக் பண்ணியிருக்கோம். அங்கே அந்த ரூமுக்கு வந்து 2 கிலோமீட்டர் நடந்து போனோம். அந்த 2 கிலோமீட்டர் நடந்து தான் வந்து இவ்வளோ நேரம்.
நடந்து போய்
சரி, இங்கே லைட்டிங் நல்லா இருக்குது, எதனா பேசணும்னு சொல்லிட்டு கேமராமேன் சொன்னார். என்ன பேசுன்னு தெரியாம தான் வந்து வந்த பயணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
அப்போ வாங்க, வந்ததே போயிடுவான், நடந்தே போயிடுவான்.
இப்போ மறுபடியும் மறுபடியும் போயிடலாம் வாங்க.
அது வராது.
எதுக்கு பற்றி நின்று நின்று தேவையில்லாத எதுக்கு பேசின்னு வாங்க.
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
கோயம்புத்தூர் வந்து நீ என்ன நோட் பண்ண?
கோயம்புத்தூர் வந்து எல்லாரும் வந்து மரியாதையாக இருக்காங்க, எல்லாரும் அவங்க பேச்சு ரொம்ப அழகாக இருக்குன்னு நோட் பண்ணேன்.
மொத்தம் 4 ஓயோ ரூம்ஸ் இருக்குது, 8 ATM இருக்குது, அது இல்லாமல் ரெசிடென்சி ஒரு 16 இருக்குது.
இன்னொரு நேரமா சொல்ல வரான், ஏடிஎம்ல காசு எடுத்துன்னு ஓயாவுக்கு போறேன்னு சொல்ல வரான். ஏனுங்க இங்கே கூடங்க, இங்கே கூட எதனா ஒரு விசேஷம்னா போஸ்ட்லாம் அடிக்கிறாங்க. அடிங்க.
ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
நோ, இங்கே பாருங்கண்ணா, நடு ரோட்ல இந்த மாதிரி வச்சுக்கிறாங்களே.
ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
எவனா போதையை போட்டு வந்து இஷ்டம்.
ஏன் சொல்லு நடுவில் வச்சுக்கிறாங்க?
ஏன்
இப்போ அது வச்சதுனால தான் இது நடுவுன்னு தெரியுது.
அப்படியா?
இந்த பக்கம் வண்டி போவோம், அந்த பக்கம் வண்டி போவோம். இப்போ சைடில் வச்சுருந்தா ரெண்டு வண்டி அப்படியே ஒன்றா போய் வச்சுக்கோங்களா.
வச்சுக்குமா? நடுவில் ஒரு கோடு போட முடிஞ்சு போயிடுச்சுடா. 2 கோடு போட்டா வேணாம் வேணாம்.
கோயம்புத்தூர்னு தெரியணும்ல, அதனால.
2 கோடு போட்டா சென்னை ஆகிடும்ல. கம்மி வச்சாதான் கோயம்புத்தூர்.
நெக்கு சிரிப்பே வரல.
ஓ, இது ரிச். அதிகமானா அதிகமானா இது ரிச்சான கண்ட்ரி போடா.
கண்ட்ரியா?
கண்ட்ரி இல்லை.
சிரிக்கிறாடி, வெக்கமா இல்ல?
அதிகமானா என்ன இவ்வளோ இருட்டாகுதா? பயமா இருக்குடா. இது பார்த்தாடே பேய் யாராவது போகுது.
பேய் பேய் சின்ன பேய்.
ஆ பொம்பளை பையா? நான் பேயில கூட பொம்பளை
அது 25.
அதிவனே அதிவனே, இது பார்த்தா பேய் மாதிரி, பேய் வீடு மாதிரி இருக்குதுண்ணா. பொம்பளை பேயான்னு கேட்டாரு. பொம்பளை பேய் கூட வந்து 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணுமா?
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பசிக்குதா?
ஃபஸ்ட் இருங்கண்ணா, உங்களுக்கு 2 ரூம் புக் பண்ணிக்கிறோம்.
ம். ஆ ஆ
உங்களுக்கு ஒரு தனியாக ரூமு, சரிங்களா? உங்களுக்கு தனி ரூம், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் சவுண்டு வராது, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். சவுண்டு வந்தால் நாங்கள் வந்து எட்டி பார்ப்போம்.
சரி, ஓகே.
ஏதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்தா, ஏதோ நீங்கள் பார்க்கக்கூடாது எதனா பார்த்துட்டீங்களா அப்படின்றதுக்காக தான், சரிங்களா?
ம். ஆ சரி சரி. சோறு அது கேட்டேன்.
சரி, உங்களை நம்பி ஒரு ரூமை வந்து உங்ககிட்ட தனி
ரூமு விட்றா, ரூமு விடுங்கடா. ரூமுக்கு நான் வெளியே கூட பத்து பண்ணேன்.
வெளியே பார்த்துக்கோங்க.
சோறு சோறு
ஒரு அதிகமாக ஒரு ரூம் புக் பண்ணு. சோறு வேணுமாண்ணா?
சோறு
சரி, சோறு மறுபடியும் ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணுமே வருவோம்.
சாப்பாடை பற்றி பேசுகிறீங்க நீங்கள், உடம்பை பற்றி பேசுகிறீங்களா? உடம்பு எவ்வளோ அலைச்சலாகுது. காலைல ஏறணும் 11 மணிக்கு ட்ரெயின், 10 மணி நேரம் உக்காஞ்சினே வந்தோமே.
ஏன்
சரி சார், 10னே வந்தோமே.
10 தான் வந்தீங்க?
டயர்டாக இருக்குமா இருக்காதாடா?
10 நிமிடத்தில் நான் ட்ரெயின் நடந்து போனீங்க, ஒரு இந்திக்கார பொண்ணு பார்த்தீங்க, வந்தீங்க, பாத்ரூம் போனீங்க,
உண்மையை சொல்லி யார் பார்த்தாத?
நான் பார்த்தேன், நீங்களும் பார்த்தீங்களா இல்லையா?
நீ பார்த்ததை நான் பார்த்தேன். ஃபேஸ் வாஷ் வந்துடலாம்.
ஏமான் you got it.
வாங்க போகலாம், மேலே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்
வாங்கண்ணா. 1000 ஃபோட்டோ டெலிட் பண்ணு. லைட்டில் போட்டு வரீங்க. அதுவேணே 2500 கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஆறுனு இருந்துச்சு. வந்து லைட் கிட்ட போட்டு வர்றா மேலே.
அதுக்காக போடலடா.
ம்
அமைதியாக இருக்கிற ரூமு
அதுவேணே
சரியான சவுண்டு கேட்கும்.
அமைதியானா இருட்டா அப்படின்னு சொல்ல வந்தேன்.
அமைதி வேற, இருட்டு வேற, வெளிச்சம் வேற, சவுண்டு வேற.
அது தெரியுமா உங்களுக்கு? இப்போ வந்து என்னன்னா, ரூம் அங்கேருந்து வந்து நடந்து வந்தோம். ரூம் வந்து பேக் வச்சுட்டு மறுபடியும் போய் சாப்பிட்டு வரலான்னு. ஏன்னா சரி எங்கேயுமே காமெடி பண்ணலையே, சரி நடந்து போகிற வர கேப்பில் எதனா காமெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். சரி காமெடியை நம்ம சேனலுக்கு காமெடி தேவையில்லைன்னு 2 பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி வீட்லேயே அங்கேயே சாப்பிடலாம்.
இப்போ நடந்து போனால் நீ காமெடி பண்ணுறியா? சொல்லு, நான் நடந்து வரேன்.
மாட்டினாடா மானஸ்த.
வாண்ணா, ஒரு இட்லி 40 ரூபா சொல்கிறேன்.
என்னாச்சு? ஒரு இட்லி 40 ரூபாவா?
ஆமாண்ணா.
ஒரு செட் ஆகுது.
பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் காமெடி பண்ணலாம் நடந்து போகலான்ட்டு.
சரி, இப்போனா நாளைக்கு என்ன பிளானு?
நாளைக்கு நான் பிளான்ட்டு நைட்டு ரூமில் உட்காந்து யோசிப்போம்.
என்ன வாங்கியாச்சா? என்ன வாங்கினுக்குறா?
பரோட்டா.
வாட்டர் பாட்டில் வாங்கினியா?
வாட்டர் வாங்கிட்டு இருக்காது.
ஆ, அவங்ககிட்ட இருக்கும்பா.
இல்லை என்ன பண்ணுறது?
தண்ணி கொடுப்பானா அவன்? ரூம் ஒன்று வச்சு தண்ணி கொடுக்க மாட்டானா?
ஆமாண்டா டேய் வாடா. தண்ணி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? போடலாம்.
வெற்றி, கோயம்புத்தூர்ல வந்து தண்ணி இல்லைன்னா சொல்லின்னு இருக்காத.
ம், இருக்குது.
ஆனா தண்ணி இல்லைண்ணா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கியா, என்னென்ன பண்ண சொல்ற இப்போ அதுக்கு அப்படின்னு.
ம் டேய்
டேய் முன்னுறா தூங்க விட்றா.
டேய் அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருண்டா.
என்ன விளையாட்டு?
கண்ணாமூச்சியே.
டேய் போடா, போய் தூங்குடா.
டேய் சரி சரி, நீங்கள் கை போட்டால் ஒத்துக்க மாட்டீங்க, நானே ஃபஸ்ட்டு போகிறேன். ஏய் இந்த ரெண்டு ரூம்ல மட்டும் தான் ஒளி. டேய் யாரையும் ஒளி கூடாது. டேய் நான் போய் கண்ண மாட்டேன். 1 2 3 4 5 6 8 3 வரைஞ்சு.
எங்க இருக்கிறாரு?
அது எங்க தெரியல. இதை பார்த்தாச்சு.
கட்லிங்களா? எங்க இருந்தாரு?
என்னடா நீங்க? ஓ எப்படி கேம?
ம்
பக்காவா?
நல்லாச்சா?
ம்
ம்
ஒரு மணிக்கு எவனா ஐஸ் போய் விளாடுவானாடா?
நான் தூங்கத்துக்கு நான் வந்து நீங்க
நாடகம் இதை சொல்லியே இப்படி பண்ணுறேன்.
கோயம்புத்தூர் வரைக்கும் வந்துக்கிறீங்க, சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி அலைஞ்சேன் இது பண்ணேன், தூங்குறதுக்கு வரீங்க. அது வீட்லேயே தூங்கிக்கலாம். சரி விடுங்க, இந்த கேம் விடுங்க, சூப்பரான கேம் விடுங்க. இதோட சூப்பரான ஒரு கேம் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கேம் அது?
யார் ஃபர்ஸ்ட் தூங்குறாங்களோ அவங்க தான் வின்னு.